Madurai மாவட்டம் வாடிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மழை பெய்து வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் சண்முகராஜாவிடம் கேட்கலாம். சண்முகராஜா, திடீரென்று இந்த கோடை காலத்தில் மழை பெய்திருக்கிறது. எத்தனை நாட்கள் மழை பெய்தது? இப்போது குளிர்ச்சியான நிலவை நிலைமை நீடிக்கிறதா? விவரங்களை பதிவு செய்யலாம் நீங்க.
நிச்சயமாக மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த ஒரு மாதத்திற்கும் மேலாக கடுமையான வெயில் கொளுத்தி வருகிறது. குறிப்பாக வாடிப்பட்டி பகுதியில் வெயிலானது உச்சகட்டத்தை எட்டியுள்ளதால் பொதுமக்களும் சரி விவசாயிகளும் சரி மிகுந்த அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் இன்று திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து சூறைக்காற்றுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்தது. சுமார் பத்து நிமிடங்களே இந்த மழை நீடித்தாலும் ஓரளவு மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தான் ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் கூடுதலாக மழை பெய்திருந்தால் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்று கூறும் இப்பகுதி மக்கள் தொடர்ந்து மழை பெய்யும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். தற்போது வெயிலின் தாக்கம் சற்று குறைந்துள்ளதை தவிர முழுமையாக குறைந்ததாக கூறப்படும் கூற முடியவில்லை.
விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.